ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் காளியே வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஓம் நம சிவாய. ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு எத்தனை ஜென்மம், கேது பகவான் லக்னத்துக்கு விரயஸ்தானத்தில் இருந்தால் அதுதான் கடைசி ஜென்மம்னு சொல்கிறாங்களா, ஏழாவது ஜென்மம்னு சொல்கிறாங்களா, அது உண்மையா அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். அன்பர்களே, முதல்ல ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த லக்னத்துக்கு விரயஸ்தானத்தில் கேது பகவான் இருந்தால் அது வந்து மோட்ச யோகம், கடைசி ஜென்மம், ஏழாவது ஜென்மம் அல்லது ஏழு நாற்பத்தொம்போதாவது ஜென்மம், எது எப்படி இருந்தாலும் ஃபைனல் ஜென்மம் விரயஸ்தானத்தில் கேது பகவான் இருந்தால் ஏற்படும் அப்படின்லாம் பல பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. இது hundred percent fake, hundred percent கட்டுக்கதை. இதை யாருமே நம்பாதீங்க. நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஃபாஸ்ட் லைஃப் தெரப்பி அப்படின்னு ஒன்று இருக்குது யூஎஸில். அது இந்தியாவிலையும் இப்போ தான் வளர்ந்துட்டு வருது. அந்த ஃபாஸ்ட் லைஃப் தெரப்பி மூலமாக ஒருத்தரை தூங்க வச்சு அவருடைய நினைவலைகளை பின்னோக்கி செல்ல வச்சு அந்த முன் ஜென்மத்துக்கு கொண்டு சென்று அந்த ப்ரீவியஸ் பர்த், போன ஜென்மம் போன ஜென்மம் போன ஜென்மத்துக்கு போன ஜென்மம் அப்படி அந்த ப்ரீவியஸ் பர்த்துக்கு கொண்டு போயிட்டே இருக்காங்க அந்த ஒரு ஆத்மாவினுடைய நினைவலையை. நீங்கள் இது சம்மந்தம் வீடியோவை ஃபாஸ்ட் லைஃப் தெரப்பி வீடியோஸ்ன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஓகேங்களா? ஸோ அதில் பார்க்கும்போது அங்கே பண்ணுறது எல்லாமே வந்து கிறிஸ்டியன்ஸ் கிறிஸ்டியன்ஸினுடைய மத கோட்பாட்டின்படி எல்லாருக்குமே ஒரு ஜென்மா தான். முஸ்லீம்ஸ்க்கும் வந்து ஒரு ஜென்மா அப்படின்ற கோட்பாட்டில் தான் ஏற்றுட்ருக்காங்க. நம்ம ஹிந்து ரிலிஜனில் வந்து ஏழு ஜென்மா அல்லது ஏழு நாற்பத்தொம்போது ஜென்மா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தையில் அடிபட்டுருக்கு. ஆனால் இது வரைக்கும் எதுவும் கன்ஃபார்ம் ஆகலை. இதனால் இந்த அமெரிக்க நாட்டை சேர்ந்த அந்த பாஸ்ட் லைஃப் தெரப்பி நிபுணர்கள்லாம் ப்ரீவியஸ் பர்த்னு ஒன்று இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க சிறந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கும் போது ஒரு கிரேக்க நாட்டை சேர்ந்த ஒருத்தரை, அதாவது யூரோப்பியன் ஒருத்தரை அவங்களுடைய போன ஜென்மத்தை நினைவுகளை கொண்டு போகும்போது அவர் சைனீஸ் மொழி பேசியிருக்கார். சரி, ஏதோ ஒரு ஜென்மா போல், ஒரு ஜென்மா வந்து ப்ரீவியஸ் பர்த்தாக இருக்க சான்ஸ் இருக்குது. ஏன்னா கிறிஸ்டியன்ஸும் இந்த விஷயத்தை நம்புகிறாங்க. ஒரு ஜென்மம் முன்ன பின்னாக சான்ஸ் இருக்குது, ஒரு ஜென்மா இல்லை ரெண்டு ஜென்மா, அதிகபட்சம் மூணு ஜென்மா ஒரு ஆத்மா எடுக்க சான்ஸ் இருக்குன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த யூரோப்பியனை, யூரோப்பியன் நாட்டை சேர்ந்தவரை ப்ரீவியஸ் பர்த்து கொண்டு போயிருக்காங்க. சைனாவில் பிறந்திருக்காரு, அதுக்கு முன்னாடி ரஷ்யாவில் பிறந்திருக்காரு. ரெண்டு ஜென்மம் மாறினதும் அவங்க எல்லாத்துக்குமே ஷாக் ஆகிடுச்சு. அதிகபட்சம் ஒரு ஜென்மா ரெண்டு ஜென்மா ப்ரீவியஸ் பர்த் இருக்குன்னு நினச்சோம், இது என்ன கண்டினியூவாக போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது வந்து ஒரு இன்ஃபினிட்டிவாக ஒரு செயின் தொடர் போல் கண்டினியூவாக ப்ரீவியஸ் பர்த் போயிட்டே இருந்திருக்கு. அவங்க என்ன நினச்சிருக்காங்க, சரி ஏழு ஜென்மம் இருக்கும் போல், ஏன்னா இந்தியனுடைய கோட்பாட்டின்படி, அதாவது ஹிந்துத்துவனுடைய தத்துவப்படி ஏழு ஜென்மா இருக்குது, அதனால் ஏழு ஜென்மா இருக்குது சான்ஸ் இருக்குன்னு, சரி ஏழு ஜென்மம் வந்து கடைசியாக இருக்கும் அப்படின்னு ஏழாவது முறையும் அவங்க அந்த பாசிட்டிவ் தெரப்பியை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த டீமில் ஒரு இந்தியரும் இருக்கார். ஆனால் அந்த ஏழு ஜென்மாவையும் மீறி அதுக்கு முன்னாடியும் அந்த பாசிட்டிவ் தெரப்பி ஒர்க் ஆகிட்டே இருக்குது. அப்போ தான் அங்கே இருக்கிற இந்தியர் சொல்லியிருக்காரு, இது வந்து ஏழு ஜென்மம் மாத்திரமல்ல, ஏழு இன்ட்டு ஏழு நாற்பத்தொம்போது ஜென்மா, நாற்பத்தொம்போது ஜென்மான்றது கடைசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார். ஸோ அவர் சொன்னது உண்மையாக இருக்கலாம் அப்படின்னு ரெண்டு மூணு நாள் கண்டினியூவாக அந்த நாற்பத்தொம்போது ஜென்மம் வரைக்கும் முடிச்சிட்டாங்க. சரி இதுதான் கடைசியாக இருக்கும், இதுதான் ஃபைனலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லாமே நம்பி இருக்காங்க. ஆனால் நாற்பத்தொம்போதையும் கடந்து ஐம்பதையும் கடந்து நூறையும் கடந்து இரநூறையும் கடந்து முந்நூறையும் கடந்து போய்கிட்டே இருந்திருக்கு. அப்புறம்தான் தெரிஞ்சிருக்கு, ஒருவருக்கு ஒரே ஒரு ஜென்மா தான், ஏழு ஜென்மா தான், அல்லது ஏழு நாற்பத்தொம்போது ஜென்மா அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேக். பிறவின்றது இன்ஃபினிட்டி ஆனது, முடிவில்லாதது அப்படின்றத அந்த டீம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த யூரோப் நாட்டை சேர்ந்தவர்களுடைய ப்ரீவியஸ் பர்த்தை அனலைஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஆறு மாதம் ரிசர்ச்சில் இருக்கும்போது அந்த யூரோப் நாட்டை சேர்ந்தவருக்கு ஆயிரத்தி ஒரு ஜென்மம் ஏற்பட்டிருக்கு. ஆயிரத்தி ஒரு டைம். ஆனால் ஆயிரத்தி ஒன்றுமே மனித ஜென்மாவாக இல்லை, வெவ்வேறு ஜென்மம், பறவையா, பூச்சியா, புழுவா, முதலையா, ஆமையா, ஆந்தையா, பலவிதமான உயிரினங்களாக அந்த யூரோப்பியன் வந்து பிரிவு ஜென்மாவில் இருந்திருக்காரு. ஸோ ஒருத்தருக்கு ஆயிரத்தி ஒரு ஜென்மங்கள் இருக்குது அப்படின்றது இதன் மூலம் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ மற்ற எந்த ஒரு மதத்திலுமே சொல்லப்படாத ஒரு தகவல், ரகசிய தகவல் இது. இது மேபி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், நம்ம இந்தியாவை சேர்ந்த சித்தர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், அல்லது அனைத்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை சேர்ந்த மிகப்பெரிய மேதைகளுக்கு, மிகப்பெரிய ஞானிகளுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கலாம் இந்த விஷயம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தெய்வ ரகசியத்தை எப்போவுமே வெளியே சொல்லக்கூடாது. அப்படி தெய்வ ரகசியம் தெரிஞ்சவங்க வெளியே சொன்னாங்கன்னா அது வந்து அவங்களுடைய உயிருக்கு ஆபத்தாக முடிஞ்சிடும் அப்படின்ற அதனுடைய அடிப்படையில் எந்த ஒரு சித்தரும் சரி, எந்த ஒரு ஞானியும் சரி, தனக்கு தெரிஞ்ச இந்த உண்மையான விஷயத்தை, உலகத்தினுடைய ரொம்ப ரொம்ப ரகசியமான இந்த விஷயத்தை வெளியே சொல்லாமலே அவங்க மறைச்சி வச்சுருந்துருக்கலாம். இது வந்து சயின்டிஃபிக் கலந்த அந்த பாசிட்டிவ் தெரப்பி அப்படின்ற அந்த ஹிப்னாட்டிசம் அப்படின்ற முறையில் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஞானத்தின் மூலமாக கண்டுபிடிக்காமல் ஒரு சயின்டிஸ்டோட இன்வென்ஷன் படி புதிய கண்டுபிடிப்பு மாதிரி இதையும் ஒரு டீம் கண்டுபிடிச்சிருக்கு. அதனால் கேது விரயத்தில் இருந்தால் இதுதான் கடைசி ஜென்மம், ஏழு ஜென்மம் தான் கடைசி ஜென்மம், இதுதான் நம்ம லாஸ்ட் ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு பல டுபாகூருங்க கதை விட்டுருப்பாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. ஆயிரத்தி ஒரு ஜென்மம் இருக்குது. அதை தான் இலைமறை காய்மறையாக நம்முடைய சித்தர்கள் ஆயிரம் ஜென்மம், ஆயிரம் ஜென்மமும் நான் உன்னை தொடர்ந்து வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் மறைமுகமாக இந்த வார்த்தையை நம்ம தமிழ் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆயிரம் ஆயிரம் ஜென்மம் எடுத்தாலும் சரிடா உன்னை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதை நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக இது மாதிரி திருமணன்றது ஆயிரங்காலத்து பந்தம், ஆயிரம் ஜென்ம பந்தம் அப்படின்னு மறைமுகமாக நம்முடைய தமிழ் பெரியோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஆக மொத்தத்தில் யாருமே கேது பகவான் வந்து நம்ம லக்னத்துக்கு விரயஸ்தானத்தில் இருக்காரு, இதுதான் கடைசி ஜென்மம், கேது குரு பார்த்துட்டாரு, கேது குருவோட சேர்ந்துருக்காரு, நம்ம இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம், இதுதான் கடைசி ஜென்மம் அப்படின்லாம் நம்பி ஏமாறாதீங்க. உங்களை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அதே போல் இந்த லக்னத்துக்கு அஞ்சாம் வீட்டின் அதிபதி ஒன்பதாம் வீட்டின் அதிபதி ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல பலன் செய்யும். இந்த லக்னத்துக்கு ஆறாம் வீட்டின் அதிபதி எட்டாம் வீட்டின் அதிபதி விரையாதிபதி கெடு பலனை செய்யும் அப்படின்லாம் சில பேர் கதை சொல்லிகிட்ருக்காங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. அது ப்ராக்டிக்கலாக யாருக்குமே ஒத்து வரலை. எத்தனையோ அன்பர்கள் அது ஒன்பதாம் வீட்டின் அதிபதி தசையில் பூர்வ புண்ணியாதிபதி தசையில் சோத்துக்கே சிங்கி அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் எத்தனையோ அன்பர்கள் தன்னுடைய ஆறாம் வீட்டின் அதிபதியினுடைய தசையில், எட்டாம் வீட்டின் அதிபதி தசையில், விரையாதிபதி தசையில் மிகப்பெரிய சொத்து சேர்க்கையோட சொகுசு வாழ்க்கை வாழ்கிறாங்க. அதனால் ஃபேக்கான எந்த விஷயத்தையும் நீங்கள் நம்பாதீங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், ரஷ்யாவை சேர்ந்த ஒரு இளம் வயது நபர் சமீபத்தில் அளித்த பேட்டியில், என்னுடைய ப்ரீவியஸ் பர்த்தில் நாங்கள் வந்து மார்ஸ் கிரகத்தில் இருந்தோம். மார்ஸ் கிரகம் மழை இல்லாமல் வறண்டு பாலைவன பூமி ஆயிடுச்சு. ஸோ அங்கே வசிக்க முடியாமல் அந்த மிகப்பெரிய செவ்வாய் கிரகமே அங்கே இருந்த மக்களே வந்து எல்லாமே அழிஞ்சு போயிட்டோம். அடுத்த ஜென்மத்தில் எங்களுடைய ஆத்மா இந்த பூமியில் ரஷ்யாவில் பிறந்திருக்கு. அதே போல் நாங்கள் மார்ஸில் இருக்கும்போது நான் என்னுடைய பூமியில் இருக்கிற நண்பரை நான் வந்து அடிக்கடி பார்த்துட்டு போவேன். அந்த இடம் வந்து இப்போது மூழ்கி போயிருக்கு. அந்த இடம்தான் இந்தியாவினுடைய தென்பகுதியில் இருக்கிற, அதாவது இந்தியாவினுடைய தென்பகுதியில் அழிஞ்சு போயிட்ட, கடலுக்குள்ளே புதையுண்டு போயிட்ட அந்த குமரி கண்டம். அந்த குமரி கண்டத்தில் எனக்கு ஒரு நண்பர் இருந்தார் அப்படின்னு போன ஜென்மத்தில் மார்ஸ் அப்படின்ற அந்த பிளானெட்டில், அதாவது செவ்வாய் கிரகத்தில் பிறந்த ஒருவர் இந்த பிறவியில் ரஷ்யாவில் பிறந்து அவர் வந்து ரீசெண்டாக பேட்டியும் தந்திருக்கார். உங்களுக்கு டவுட்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி Previous birth was in Mars அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பாருங்கள். உங்களுக்கு அந்த அது ரிலவெண்ட்டான அனைத்து விஷயத்தையும் அது சம்மந்தமான வீடியோவையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஆயிரக்கணக்கான வருஷம் கழிச்சு கூட ஒரு ஆத்மாவுக்கு ரீபர்த் இருக்குது அப்படின்ற உண்மையை அமெரிக்காவை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்களே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுட்டு வராங்க. புதைந்து போன பல விஷயங்களை அவங்க தான் வெளிக்கொண்டு கொண்டு வராங்க. ஸோ வந்து இது நம்ம இந்தியன்ஸ் மட்டும்தான் இந்த மறுஜென்மாவை நம்புகிறோம், வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை சேர்ந்தவங்களாம் நம்புறதில்ல அப்படின்றதும் ஒரு ஃபேக்கான விஷயம். ஸோ மனிதர்களுக்கு ஆயிரத்தி ஒரு ஜென்மா இருக்கிறது உண்மைதான். அதனால் யாருமே நமக்கு ஏழு ஜென்மம் தான், ஏழு ஜென்மத்துக்கு பிறகு நம்ம மோட்சத்துக்கு போயிடலாம் அப்படின்னு தப்பான அபிப்பிராயத்தை உங்கள் மனசில் பதிவு ஏற்றுக்காதீங்க. கடவுளுடைய அருளாசையில் நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கும். நன்றி அன்பர்களே.